பட்டம் கட்டிய ஜமீன்தார் அவர்களுடன் பழகிய விதம் குறித்து அருள்மிகு காசிநாதர் திருப்பணி மன்ற தலைவரும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்க தலைவரும் அரிமா சங்கம் 324B4 மாவட்ட தலைவருமான வாசுதேவராஜா அவர்கள் நமக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
AMBASAMUDRAM அருள்மிகு காசிநாதர் திருக்கோயில் ராஜகோபுர திருப்பணி மன்றத்தின் தலைவர் MK Vasudevaraja, அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தின் அம்பை கிளையின் தலைவர். தற்பொழுது நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பன்மொழி வித்தகர் மரியாதைக்குரிய ஜமீன்தார் மகாராஜா அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்த நிலையிலே அவரை நினைவு கூர்ந்து இந்த கருத்தினை தெரிவிக்கின்றேன். கடந்த 30 ஆண்டுகளாக நான் அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்து வந்திருந்தேன். அவருடைய முதுமையிலும் இளமையோடு எங்களை அரவணைத்து சென்ற ஒரு பெரிய மகான். எங்களை அவர் வழி நடத்துகிற விதமும் என்னையும் என்னுடைய நண்பர்களையும் கடந்த பல வருடங்களாக அடிக்கடி தங்களுடைய அரண்மனைக்கு அழைத்து விருந்து கொடுத்து நல்ல பல செய்திகளை எங்களுக்கு தெரிவித்து அவர் எங்களோடு அவரோட அந்த ஒரு பெரிய மகானோட மகாராஜோடு நாமளும் இணைந்து வாழும் ஒரு பாக்கியத்தை பெற்றோம் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இல்ல நிகழ்ச்சிகளும் சரி, என்னுடைய தொழில் சார்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலுமே ராஜா எப்பொழுதும் கலந்து எனக்கு பெருமை சேர்த்ததுண்டு. அன்னாரை கடந்த பிப்ரவரி இறுதியில் கூட எங்களை அழைத்து விருந்து கொடுக்கும்போது நாங்கள் அவருக்கு ஒரு நண்பர்களாக ஒரு விருந்து, அவருக்கு ஒரு மரியாதையை செலுத்த வேண்டும் என்று நினைத்து AMBASAMUDRAM அரங்கினிலே அனைத்து பெரியவர்களையும் அழைத்து ராஜாவுக்கு ஒரு விருந்து கொடுத்து அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள், எல்லோருடைய வாழ்த்துக்களும் அவர்களிடமிருந்து பெற்று அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினோம். அன்று அதுதான் அவருடைய இறுதி விழா என்பது அன்று எங்களுக்கு தெரியவில்லை. இன்று அதை நினைக்கும் போது அது மனதுக்கு ஒரு நெருடலான நிகழ்ச்சியாக இருந்தாலும் அன்றே அவருக்கு தெரிந்திருக்கிறது. அவர் தன்னுடைய புதல்வனையும் அந்த நிகழ்ச்சியில் அழைந்து தன் அருகில் அமர்ந்து இருக்க செய்திருந்தார்கள். அதே மாதிரி அவருடைய கோயில் நிகழ்ச்சியிலுமே என்னை அழைத்து செய்வதுண்டு. இறுதியாக அவருடைய பெருமையை நான் சொல்ல வேண்டும் என்ற அளவிலே இல்லை. இந்தியாவும் நமது தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த விஷயம். தன்னுடைய இறுதியாக அவருடைய உடல்நிலை குறைவாக இருக்கும் பொழுது கடந்த இறுதி அவருடைய மரணத்துக்கு 2 தினங்களுக்கு முன்பு நான் அவரை சந்தித்து நேரில் பேசும்பொழுது ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது நான் அந்த கோயில் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை அவருடைய கருத்துக்களை கேட்பதனால் அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டிய ஒரு நிகழ்ச்சி நான் நடத்தாமல் செல்கிறேன் என்பதை அவர் அறிந்து அதை என்னிடம் தெரிவித்து சொல்லிய போது எனக்கு மிகுந்த ஒரு வருத்தமானதாக இருந்தது. அவருக்கு மனதில் தன்னுடைய பிரிவை புரிந்து கொண்டு அந்த வார்த்தையை என்னிடம் தெரிவித்தார்கள். அதாவது கும்பாபிஷேகத்தை மட்டும் என்னால் நிறைவு செய்யாமல் இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார்கள். அதே மாதிரி AMBASAMUDRAM அரசு மருத்துவமனை திருப்பதி அவருடைய தந்தையார் அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு செய்தியை அனைவரும் தெரிந்தது. அதையும் என்னிடம் நினைவு கூர்ந்தார்கள். TIRUNELVELI மாவட்டம் TENKASI மாவட்டம் பிரிந்தவுடன் TIRUNELVELI மாவட்டத்தின் தலைமகன் அம்பையிலே வரவிருக்கிறது. அதையும் இதே பேரிலே நிறைவு பெறச் செய்ய வேண்டும், அனைவரும் அதை கருத்தை தெரிவிக்கும் என்ற ஆதங்கத்தை இந்த இரண்டு செய்திகளும் தெரிவித்தார்கள். அவர்களோடு இருந்த காலங்களும் அவர்களுக்கு எங்கள் நண்பர்களுக்கும் எனக்கும் கூறிய அறிவுரைகள் அனைத்தையுமே நான் எப்பொழுதும் அவர் வழி சொன்ன வழி நடப்பேன் என்று உறுதி கூறுவதோடு, அவர்களுடைய ஒரே ஒரு பண்பு, ஒரு பெரிய மகான் பெருந்தன்மை எப்படி இல்லாமல், எந்த விதமான ஈகோ இல்லாமல், தன்னுடைய பெரிய அரண்மனையாக அவருடைய மகாராஜாவாக இருந்தாலும் அனைவரையும் அரவணைத்து நல்ல ஒரு பண்புகளை எங்களுக்கு தெரிவித்து சொல்லியிருந்தார்கள். அன்னாரின் ஆத்மாவை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்துடன் நாம் அனைவரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து என்னுடைய கருத்தினை தெரிவிக்கிறேன். நன்றி.